ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கிச்சன் ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா இட்லி பொடி. வீட்டில் இருக்க பொருளை வச்சு தற்சமயத்துக்கு சிம்பிளாக ஒரு 1 வீக்கு 2 வீக்கு வர மாதிரி இட்லி பொடி ரெடி பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
இட்லி பொடிக்கு பார்த்தீங்கன்னா நான் அதில் 2 கைப்பிடி அளவு கடலைப்பருப்பு, 2 கைப்பிடி அளவுக்கு உளுந்து, 1 கைப்பிடி அளவுக்கு அரிசி, 2 கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலை, 2 முழு பூண்டு, ஒரு 15 வத்தல் எடுத்திருக்கேன், கல் உப்பு, 2 கொத்து கருவேப்பிலை, பெருங்காயத்தூள். இப்போ நம்ம அடுப்பில் கடாயை பற்ற வச்சுக்கலாம். பற்ற வச்சு இப்போ நம்ம ஒவ்வொன்றையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். முதல்ல நம்ம அரிசியை வறுத்து எடுத்துக்கலாம். கருக விடாமல் ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அது வந்து அலுமினிய கடாய்ங்கிறதுனால கொஞ்சம் அடி பிடிக்கும், அதனால் பார்த்து இது பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு போட்டு ஒரு 2 நிமிஷம் வறுத்துட்டு அதுக்கப்புறம் உளுந்தையும் போட்டு இதையும் ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் கொஞ்சம் லைட்டாக கலர் மாறுற அளவுக்கு கையை எடுக்காமல் கிளறிக்கிட்டே இருங்க. இல்லைன்னா ஒரு சில இதெல்லாம் கருத்து போயிடும். கருத்து போயிட்டுனா இட்லி பொடி கசக்க ஆரம்பிச்சிடும், டேஸ்ட் இருக்காது. இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருங்க. இது கூடவே லாஸ்ட்டில் என்ன பண்ணிடணும், பொட்டுக்கடலையும் போட்டு ஒரு 2 நிமிஷம் இதே மாதிரி கிண்டிக்கிட்டே வறுத்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஓரளவுக்கு ரெடி ஆகிட்டு பாருங்கள், உங்களுக்கே தெரியும் கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். ஓரளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த சில பேர் கொள்ளு சேர்க்கணுன்னீங்கன்னா கொள்ளை வந்து நீங்கள் தனியாக வறுத்து சேர்த்துக்கோங்க. அது என்றைக்குமே தனியாக கொஞ்சம் சிம்மில் வச்சு நல்லா வெடிக்க விட்டு நல்லா ஓரளவுக்கு வறுத்துக்கிட்டிங்கன்னா ஓகே. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா பூண்டு 2 முழு பூண்டு நான் அதில் போட்டிருக்கேன், நாட்டு பூண்டு. இது நம்ம வறுத்துக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா கருவேப்பிலை 2 கொத்து கருவேப்பிலை. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வருங்க. கருவேப்பிலை வந்து நம்ம நொறுக்குனா நொறுங்கணும். அப்படி ஆயிடுச்சுனா தான் அது வந்து ஓகே வறுபட்டுடுச்சு அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அந்த ஸ்டேஜுக்கு வந்துடும். உங்களுக்கு காமிப்பீங்கன்னா நொறுங்கிடுச்சு பார்த்தீங்களா, இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். அப்புறம் லாஸ்ட்டில் நீங்கள் வத்தலை வறுத்துக்கலாம். காரம் அதிகம் வேணும்னா நீங்கள் பூண்டையும் வத்தலையும் கொஞ்சம் ஜாஸ்தி படுத்துக்கோங்க. நான் வந்து காரம் வந்து நார்மலாக தான் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா கூட 2-3 வத்தலையும் கூட 4-5 பூண்டையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது வந்து நம்ம ஆற வச்சு அதுக்கப்புறம் தான் அரைக்க போகிறோம். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆறிடுச்சு. நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து இது கூட வந்து உப்பும் பெருங்காய பொடியும் சேர்த்து நாம் அரைச்சிக்கலாம். சரி, கல் உப்பும் இது கூடவே நம்ம பெருங்காய பொடியும் சேர்த்துக்கலாம். சேர்த்து ரொம்ப மையாக இல்லாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக தான் அரைக்கணும். ரொம்ப பவுடர் ஆகிட்டுனா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது, இட்லி தோசை கூட சாப்பிட நல்லா இருக்காது. அவ்வளோதாங்க, என்னோடய இட்லி பொடி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இது கூட நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும். இது நம்ம ஒருத்த பிளேட்டில் கொட்டி ஆற வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் எந்த டப்பாவில் போடணுமோ அந்த டப்பாவில் போட்டுக்கோங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மிஸ்டேக் எதுவும் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. Thank you.